Hello friends, welcome to my channel. நாம் இப்போ பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான கொழுக்கட்டை ரெசிபி தான். இது நம்ம நார்மல் இன்ஸ்டன்ட் மாவில் தான் செஞ்சுருக்கோம். செம்ம சூப்பராக ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலாங்கிறத குயிக்காக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நம்ம 200 கிராம் கடலைப்பருப்பை அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து இதை மாதிரி வேக வச்சு எடுத்திருக்கோம். வேக வச்சு எடுத்த கடலைப்பருப்பை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரன்னு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சு அதில் ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கிறோம். இதில் கால் மூடி தேங்காய் துருவி சேர்த்துக்கிறோம். துருவி சேர்த்த இந்த தேங்காவை ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் நம்ம வறுத்தெடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இப்போ நம்ம அதே பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு 200 கிராம் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கோம். இதில் கால் டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம். இந்த வெல்லம் நமக்கு நல்லா கரைஞ்சி வரணும். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இந்த கரைஞ்சி வந்த வெல்லத்தில் நாம் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கடலை பருப்பு, அதை இது கூட சேர்த்துக்கணும். இதை சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது லிக்விட் ஃபார்மில் இருக்கிற இந்த கடலை பருப்பு நல்லா கெட்டியாகணும். இது பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டியாயிடுச்சுன்னு. இதில் ஒரு 3-4 ஏலக்காவை நசுக்கி சேர்த்துருக்கேன். அது கூடவே அந்த வறுத்தெடுத்த தேங்காவையும் இதில் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இது நல்லா நமக்கு ஒரு மாதிரி சாலிட் ஃபார்மில் ரொம்பவே கெட்டியாக நமக்கு கிடைக்கணும். அப்போ தான் நமக்கு சரியான பதமாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது ஆறி வரும்போது இன்னுமே நல்லா இறுகிடும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இன்ஸ்டன்ட் kozhkattai maavu தான் எடுத்திருக்கோம். இந்த kozhkattai மாவில் 1.5 கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை வந்து இந்த மாவையும் உப்பையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் கொதிக்கிற தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சிருக்கணும், சூடாகவும் இருக்கணும். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தண்ணியை சேர்த்து ஒரு கரண்டி வச்சு இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். தண்ணி சூடாக இருந்தால் தான் மாவு கரெக்டான பதத்துக்கு நமக்கு கிடைக்கும். நிறைய ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாவை குழச்சி எடுக்கணும். இது பாருங்கள், கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு நம்ம தண்ணியை, அதாவது ஒரு பச்சை தண்ணியில் கை வச்சுட்டு அதை கையால் நம்ம பிசையணும். ஆனால் நம்மளால் கையால் பிசைய முடியல, ஏன்னா அந்த அளவுக்கு சூடாக இருக்குது. நான் ஒரு ஸ்பேச்சுலா வச்சு நான் கிளறி எடுக்கிறேன். பாருங்கள், சூப்பராக நமக்கு இதை மாதிரி பதத்துக்கு வரணும். இந்த மாவை நம்ம குழச்சி எடுத்துட்டு இந்த மாவை நம்ம தொட்டால் நம்ம கையில் ஒட்டக்கூடாது. அதுதான் இதோட சரியான பதம். இப்போ இதை மூடி போட்டு மூடி ஒரு 15 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். நமக்கு கொழுக்கட்டைக்கு உள்ள பூரன் வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டி வச்சுக்கலாம். மாவுமே நமக்கு 15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறோம், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்ம ஒரு கொழுக்கட்டை மோல்டு எடுத்திருக்கோம். அதுக்குள்ளே நெய் தடவிருக்கோம். தடவிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து இதுக்குள்ளே வச்சு இந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி பண்ணுங்கள். உள்ளே வந்து அந்த அச்சில் படுற மாதிரி நல்லா அழுத்தி விடுங்க. அழுத்தி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த பூரன் சின்ன உருண்டை இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து அதை உள்ளே வச்சு அது மேலே நம்ம சீல் பண்ணிடணும். மேலே கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சு மூடிடணும். மூடிட்டு ஓப்பன் பண்ணோம்னா நமக்கு ஈஸியாக கிடைக்கும். அதனால தான் நம்ம வந்து சுற்றி நம்ம அந்த மோல்டுக்குள்ளே எண்ணெய் வைக்கிறோம். எண்ணெயோ நெய்யோ வைக்கலைன்னா நமக்கு வந்து கையோட வராது. எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். நமக்கு சூப்பரான கொழுக்கட்டை ஈஸியாக கையோட வந்துடுச்சு. இதை மாதிரி நான் வந்து 2-3 மோல்டில் செஞ்சுருக்கேன். உங்ககிட்ட இந்த மோல்டுன்னு இப்போ இல்லை, உங்ககிட்ட என்ன மோல்டு இருந்தாலும் அதில் கொழுக்கட்டை மோல்டு எது இருந்தாலும் அதில் இதே மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மாவு உள்ளே வச்சுட்டு நடுவில் ஸ்டஃபிங் வச்சுக்கோங்க. சூப்பராக நமக்கு கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். நம்ம இதை மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கிற எல்லா கொழுக்கட்டையுமே நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டை எல்லாத்தையுமே ஒரு இட்லி தட்டில் வச்சுக்கிறோம். அதில் துணி விரிச்சிட்டு துணியை நனைச்சி அதில் விரிக்கணும். விரிச்சிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டை எல்லாத்தையுமே அதில் வச்சுக்கிறோம். வச்சுட்டு நம்ம இட்லி பாத்திரம் நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தான் இதை நம்ம வைக்கணும். வச்சுட்டு இதை ஒரு 15 நிமிஷம் நம்ம இதை வேக வச்சு எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நமக்கு கொழுக்கட்டை வெந்திருக்கு. பாருங்கள், ரொம்பவே சூப்பரான சுவையான விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கொழுக்கட்டை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் சிம்பிளையும் அழுத்துங்க. Thank you.